வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சர்வதேச கல்வி வாய்ப்புகளை விரிவுபடுத்த ACT உடன் கல்விக் குழுமம் கைகோர்ப்பு. சோழவந்தானில் நடைபெற்ற சிறப்பு கலந்துரையாடல் அமர்வு மாணவர்கள் உற்சாகம். மதுரை மாவட்டம் sholavanthan கல்விக் குழுமம் ACT American college testing நிறுவனம் இணைந்து சர்வதேச அளவிலான கல்வி வாய்ப்புகளை மாணவர்களிடையே விரிவுபடுத்தும் நோக்கில் ஓர் சிறந்த கலந்துரையாடல் அமர்வை இன்று கல்வி சர்வதேச பொதுப்பள்ளி சோழவந்தானில் வெற்றிகரமாக நடத்தியது. இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு ACT நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி திரு ஷேன் கிங் தலைமை தாங்கினார். இவர் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களை சந்தித்து ACT நிறுவனத்தின் கல்வி திட்டங்கள், அதன் நோக்கம் மற்றும் விளைவுகள் குறித்து விரிவாக விளக்கினார். ACT மதிப்பீட்டின் உலகளாவிய முக்கியத்துவம். திரு ஷேன் கிங் பேசுகையில் உலகளாவிய உயர்கல்வி நிறுவனங்களில் ACT மதிப்பீட்டின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார். இந்த மதிப்பீட்டின் வழிகாட்டுதலின் மூலம் மாணவர்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் சேர்வதற்கான வாய்ப்புகளை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்பதை அவர் அருமையாக விளக்கினார். இந்த சந்திப்பின் மூலம் மாணவர்கள் திட்டமிடல், இலக்கை நோக்கி முயற்சி செய்தல் மற்றும் சரியான முடிவெடுக்கும் திறன் ஆகிய உயர்கல்வி மற்றும் வாழ்க்கையில் வெற்றியடைய தேவையான அடிப்படை அம்சங்கள் குறித்து அறிந்து கொண்டனர். இது மாணவர்களுக்கு உலகளாவிய கல்வி பாதைகளை ஆராயும் புதிய வாய்ப்புகளை வழங்கியது. கல்விக் குழுமத்தின் பிரதிநிதிகள் ACT உடனான இந்த இணைப்பு எங்கள் கல்வி தரத்தை உலகத் தரத்திற்கு உயர்த்துவதிலும் மாணவர்களை சர்வதேச தரத்திற்கு தயார்படுத்துவதிலும் ஒரு மைல்கல்லாகும் என கருத்து தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் ACT international channel operations director Thiru Binod Salko மற்றும் regional director doctor Charles Singh ஆகியோர் ACTயின் தயாரிப்புகள் மற்றும் அது தொடர்பான திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தனர்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு மதுரை டிஸ்ட்ரிக்டில் கல்வி இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ACT, ஏசிடினா American College Testing, 67 years old company, யூஎஸில் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா maths, science, English test conduct பண்ணுறாங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே, 9, 10, 11, 12 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இந்த டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணுறப்ப நம்ம பசங்க இதை வந்து எடுத்தாங்க, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணுறப்போ இது நல்ல ஸ்கோர் எடுத்தாங்க அப்படின்னா யூஎஸ் யூனிவர்சிட்டிஸில், நிறைய யூனிவர்சிட்டிஸில் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். மோர் தென் ஒரு 85 கண்ட்ரீஸில் இருக்கிற அகடமிக் இன்ஸ்டியூட்ஸ், காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க, ACT டெஸ்ட்டை அக்செப்ட் பண்ணுறாங்க. இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வந்து ஸ்காலர்ஷிப்பில் அப்ராடில் போய் படிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்தியாவில் Kalvi international public school Madurai. இங்கே வந்து நாங்கள் வந்து லான்ச் பண்ணுறோம். ஷான் வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் ஆப்ரேட்டிங் ஆஃபீஸர் ஏசிடியில். ஸோ ஷான் வந்து இன்றைக்கி வந்து யூஎஸ்லேருந்து வந்திருக்கிறாரு. பர்டிகுலர்லி வந்து இந்த ப்ரோக்ராம்க்காக மட்டும் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ஓரியன்டேஷன் கொடுத்துருக்குறாங்க நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. மார்னிங் வந்து 6, 7, 8 ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஆஃப்டர்நூன் வந்து 9, 10, 11, 12 ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். இதன் மூலமாக வந்து இந்த இயர்லேருந்து எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ACT test எடுக்க போகிறாங்க. அதில் பெட்டராக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் டெவலப் பண்ணுவாங்க. பர்டிகுலர்லி 11, 12 ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சிட்டாங்க அப்படின்னா யாரெல்லாம் அமெரிக்காவில் போய் ஸ்காலர்ஷிப்பில் படிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே ACT test வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு பெரிய வரப்பிரசாதமாக தான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜென்ரேஷனில் உங்களுக்கே தெரியும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து நிறைய ரீப்ளேஸ் பண்ணுது, ரைட்? இன் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐடியில் வந்து கோடிங் எழுதுறதுக்கோ டிசைன் பண்ணுறதுக்கோ இனிமேல் வந்து பீப்புள் தேவையில்லை. ஆக்சுவலாக எல்லாமே ஏஐ பண்ணும், கரெக்ட்? இப்போ நம்மளோட டார்கெட் என்னென்னா, ஸ்டூடெண்ட் வந்து all of them, many of them they want to become a global citizen. அதுதான் நம்ம ஃபோக்கஸ்டாக வந்து ட்ரெயின் பண்ணணும், ரைட்? அப்படி ட்ரெயின் பண்ணுறப்ப என்ன ஆகணும், முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ மதுரையில் இருக்கிற ஒரு நல்ல காலேஜில் போய் படிக்கணும்னு நினச்சோம். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் போனாங்க, அப்புறம் சென்னை போனாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட top universities IIT, IIM, BITS Pilani, PSG Tech இந்த மாதிரி படிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஐவி லீக் யூனிவர்சிட்டிஸ் ட்ரை பண்ணாங்க, Stanford, Harvard, so Oxford, Cambridge இந்த மாதிரி போக ஆரம்பித்தாங்க. இப்போ ACT என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இப்போ பெஸ்ட்டாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே இந்த எக்ஸாம் ஃபீ எல்லாமே நாங்களே பே பண்ணுவோம். ஏசிடியுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, எக்ஸாம்ஸ்லாம் ஃப்ரீ எக்ஸாம்ஸ்லாம் கொடுக்குறாங்க நல்ல பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இவங்க வந்து இந்த எக்ஸாம்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா நல்லா ஸ்கோர் எடுக்கிறப்ப இவங்க 12th முடிச்சு யூஜியை என்ன பண்ணலாம்னா யூஎஸில் போய் படிக்கலாம் வித் நல்ல ஸ்காலர்ஷிப்பில், ரைட்? ஸோ உங்களுக்கே தெரியும் இன்றைக்கி இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுந்தர் பிச்சையாக இருக்கட்டும், சத்யநாத நாதல்லாவாக இருக்கட்டும், சாந்தனு நாராயண், ஸோ நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பீப்புள் தான் நிறையா பேர் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸோட சிஇஓவாக இருக்காங்க, ரைட்? அதே மாதிரி அடுத்து ஃப்யூச்சர்லேயுமே இவங்களும் அந்த மாதிரி போயிட்டு யூஎஸில் படிச்சுட்டு அங்கே போய் ஒர்க் பண்ணலாம், இங்கே வந்துட்டு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலாம். நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கலாம் ஆக்சுவலாக. ஸோ இதுதான் எங்களோட மேஜர் ஃபோக்கஸ். ஸோ இது வந்து நாங்கள் ACT and கல்வி ரெண்டு பேருமே நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த ஆஃபர் பண்ணிவிட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். ரொம்ப ஃபீஸ் ரொம்ப கம்மியான ஃபீஸ் தான், இது ஒன்றும் பெரிய காஸ்டிங்லாம் கிடையாது. லெஸ் தேன் 10,000 ருபீஸ் தான் வரும், 10,000-12,000 ருபீஸ். சப்போஸ் இது அவங்களே பண்ணலைன்னா கூட நாங்கள் பே பண்ணி அவங்கள பண்ண வைப்போம், that's all. இந்த வருஷம் ஒரு 500 ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸில் டெஸ்ட் எடுப்பாங்க. அது போக நாங்கள் மற்ற ஸ்கூல்ஸையும் டெஸ்ட் எடுக்க வைப்போம் ஆக்சுவலாக
ஓ, மற்ற school other than the Kalvi in Madurai district, all over Tamil Nadu.
through கல்வி மூலமாக. யா மதுரையில் all over Tamil Nadu, yeah so all over Tamil Nadu. So இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா எடுக்கலாம் டெஸ்ட்டு. இப்போ 10th 12th எத்தனை பேர் எக்ஸாம் எழுதுறாங்கன்னா நிறைய பேர் யாரெல்லாம் எலிஜிபிள் அவங்க பூராமே எழுதலாம் ஆக்சுவலாக. இதில் ஃபஸ்ட்டு யார் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் ஆகும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் ஆகும்.
அந்த மேஜர் சப்ஜெக்ட் வந்து English and maths அப்படி தானே?
English, maths, science.
Science, okay.
So almost cover பண்ணுறோம் இல்லையா?
It's okay, it's nice.
alright.